வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு மாவட்டம் கீச்சுக்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 ஏக்கர் வயல் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் எங்கள் நிலம் என்ற என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணியினுடைய சரியான அமைவிடம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து முல்லைத்தீவு தண்ணீரூற்று சந்தியில இருந்து மாங்குளம் வருகின்ற பிரதான பாதையால் நீங்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தண்ணீரூற்று சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 அல்லது 8 கிலோமீட்டர் நீங்கள் வந்து மாங்குளத்தை நோக்கி வரணும். மாங்குளத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு ஓட்டு தொழிற்சாலை ஒன்று இருக்குது. அந்த ஓட்டு தொழிற்சாலைக்கு பக்கத்தில் போகின்ற வீதியால் தான் நீங்கள் இந்த காணிக்கு வந்து வர வேணும். அதாவது வந்து மாங்குளம் முல்லைத்தீவு அந்த வீதியில இருந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உண்மையிலேயே பாருங்க, இந்த குளத்தை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. இந்த குளத்தினுடைய பெயரை கொண்டுதான் இந்த கிராமம் வந்து கீச்சு குளம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நல்ல அளவான ஒரு குளம் ஒன்று பாருங்க, அவ்வளோ அமைப்பாக இருக்குன்னு சொல்லி. இங்கால வீதியெல்லாம் வந்து திருத்தப்பட்டு கொண்டிருக்குது. இனிவரும் காலங்களில் வந்து ஒரு அற்புதமான ஒரு பிரதேசமாக வந்து மாறக்கூடிய ஒரு இடம் என்று தான் சொல்லணும். ஆரம்ப காலங்களில் வீதி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து வீதியெல்லாம் புனரமைச்சு கொண்டு வராங்க. உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். அப்படி புனரமைச்சு கொண்டு வரும்போது காணியினுடைய விலையும் வந்து ஏற்றமடைஞ்சு கொண்டு தான் போகும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இடம் இந்த கீச்சு குளம் என்று சொல்றது. இது வந்து ஒரு காலபோக காணி தான். அதாவது வந்து மழையை நம்பி மட்டும் விதைக்கிற ஒரு காலபோக காணி. 10 ஏக்கர் காணி. 10 ஏக்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதியும் வந்து இருக்குது. இது ஒரு உறுதி காணி. முக்கியமாக காலப்போக்கில் வந்து இந்த கீச்சு குளத்துல இருந்து நீரை வந்து சேமித்து சிறுபோகம் செய்வதற்குரிய நடவடிக்கையும் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அதுவும் வந்து நடைபெறும். வாய்க்கால் எல்லாம் வந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்க. சிறுபோகம் வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்குள்ள நிறைய ஏக்கர் காணிகள் இருக்குது. கிட்டத்தட்ட அது 300-400 ஏக்கர் காணிகளுக்கு மேலே இருக்குது. அதை விட கூடத்தான் இருக்குன்னு சொல்லணும். ஆகவே வந்து இதை வந்து ஃபுல்லாகவே வந்து சிறுபோக திட்டத்துக்குள்ள பயன்படுத்த போகிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது காலபோகம் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் காணிக்கு வந்து வந்துட்டோம். பாருங்க, இப்போ இந்த வலதுகை பக்கத்தில் இருக்கிற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் கொஞ்சம் நடந்து போய் பார்க்கலாம், என்ன அமைப்புகளில் காணி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து இப்போதைக்கு வயல் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. காலபோக வயல் வந்து விதைச்சு கொண்டிருக்கிறாங்க. நல்ல விளைச்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காலபோகம் செய்கிற மக்கள் வந்து சொல்கிறாங்க, நல்ல விளைச்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் நேரடியாக போய் இந்த காணியை வந்து பார்வையிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீச்சுக்குளம் சந்தி என்று சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. அதில் போய் நீங்கள் விசாரிச்சீங்கன்னா காட்டுவாங்க. அந்த கீச்சுக்குளம் சந்தியில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் வந்து உள்ளுக்கு வர வேண்டி இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் காணி தான். கிட்டத்தட்ட 300-400 ஏக்கருக்கு மேலதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மக்கள் வந்து காலபோகம் தான் செய்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொருத்தர் டைம் வந்து 15 ஏக்கர், 20 ஏக்கர், 30 ஏக்கர், 40 ஏக்கர்னு சொல்லி இருக்குது இதில். மற்றது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு உறுதி காணியும். அதோட இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு விலை இல்லை, மலிவான ஒரு விலையாக தான் இருக்குது. ஒரு ஏக்கர் காணியுடைய விலை வந்து 8 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த விலையிலிருந்து மேற்கொண்டும் நாங்கள் வந்து காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ள முடியும். நல்ல சமதரையான காணி உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. காணி மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரியான அந்த இருவாட்டு மண் செம்மண்ணும் கலந்த மாதிரியான ஒரு கலவையாக தான் இருக்கு மண். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்கள் தான் இருக்குது. அங்கால கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஏக்கருக்கு கூட இருக்குமென்று தான் நான் நினைக்கிறேன். சரியா எனக்கும் தெரியல, அப்படித்தான் இருக்கும். அது கலைஞ்சு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடுகளாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அங்கால எல்லாம் பாருங்க காடு தான், அங்கால காடுகளாக தான் இருக்குது. முதல்ல இந்த பிரதேசங்களும் வந்து காடுகளாக தான் இருந்திருக்கு. அப்புறம் ஆக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காடுகளை வெட்டி வயல் ஆக்கியிருக்குது. ஏன்னா இனி காலப்போக்குல அப்படியே வெட்டி கொண்டு போயினும் போல் இருக்குது. குடியிருப்புகள் வரலாம், குளங்கள் இருக்கிறதால இனி குடியிருப்புகள் வரலாம், கோயில்கள் வரலாம், யாருக்கு தெரியும். இன்னொரு 10-20 வருஷத்தில் பெரிய மாற்றங்கள் நடக்கலாம் இந்த இடத்துல. உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓரளவுக்கு விளங்கும். வீடுகள் என்று சொல்லி அக்கம் பக்கங்களில் வீடுகள் இல்லை. வீடுகள் வந்து கொஞ்சம் நியாயமான தூரம் போகணும், ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு அங்கால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்கும். காலப்போக்கில் இந்த காணிகள் எல்லாம் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் அடையும் என்றதில் எந்தவித மாற்று கருத்துக்குமே இடம் இல்லை. இதோட விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவான ஒரு நியாயமான விலையாக தான் இருக்குது. மேற்கொண்டும் நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியை வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் தார அந்த நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நேரடியாக போய் வந்து காணிகளை வந்து பார்வையிட்டு டாக்குமெண்ட்ஸ் பக்கங்களால் எல்லாம் வந்து பார்த்து நீங்கள் சரியாக இருக்கான்றதை பார்த்து காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.